என்ன சாப்பிட்டாலும் வயிறு கல் மாதிரியே இருக்குதுங்க, எதை சாப்பிட்டா இந்த கல் கரையுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபராக நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காகவே இந்த வீடியோ. ஈஸியாக ஜீரணமாகிறது எப்படி, வேகமாக ஜீரணமாகிறது எப்படி, அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன சாப்பிட்டாலும் வேகமாக ஜீரணமாகணும் அப்படின்றது நம்மளுடைய எண்ணம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில உணவுகள் சாப்பிட்டோம்னா அப்படியே திம்முன்னு இருக்குதுங்க, வயிறு அப்படியே கல் மாதிரி இருக்குதுங்க, வயிறு பொறுமுதுங்க, வயிறு உப்பிசமாயிருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் இதுக்குள்ளே அவஸ்தைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளே என்னெல்லாம் சத்துக்கள் வேணுமோ அது எல்லாத்தையும் உணவின் மூலமாக தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த உணவின் மூலமாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த சத்துக்களை அரைக்கக்கூடியதுக்குன்னு சில மிஷின் இருக்குது. அரைச்சதுக்கப்புறம் அந்த சத்துக்களை பிரித்தெடுப்பதற்குன்னு சில மிஷின் இருக்குது. பிரித்தெடுத்த சத்துக்களை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு மிஷின் இருக்குது. இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒவ்வொரு ஆர்கனும். இதில் சரியாக அரைச்சா மட்டும்தான் சரியாக சத்துக்களாக பிரிக்கப்படும் நம்மளுடைய உடம்பு. ஆனால் சரியாக அரைக்கிறதுல தான் யாரோது ஒருத்தர்கிட்ட இந்த வேலையை கொடுத்துக்கிறாங்கன்னா அதுதான் கிடையாது. அரைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டே ஒரு சிஸ்டம் இருக்குது. அதான் டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஜீரண மண்டலம் அப்படின்மோம். இந்த ஜீரண மண்டலம்ன்றது நம்ம உடம்புக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இரைப்பை, சிறுகுடல், அப்புறம் நம்மளுடைய கல்லீரல், பித்தப்பை, பித்த நீர், அதுக்கப்புறம் ஸ்பிளின், அப்புறம் இங்கேருந்து பேன்கிரியாஸ், பேன்கிரியாட்டிக் ஜூஸ் அப்படின்னு இதுக்குள்ளே வரும். ஓகேங்களா? அப்போ இதுக்குள்ளே வந்து பேன்கிரியாட்டிக் ஜூஸ், இங்கேருந்து பித்த நீர், இங்கேருந்து இன்டஸ்டினல் ஜூஸ், அப்புறம் இங்கேருந்து வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இவங்க எல்லாம் சேர்ந்தாதான் அங்கே முழுமையாக அரைக்கப்படும். அப்போ இவங்க எல்லாரோட பங்களிப்பும் முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைச்சா நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் கரையும். அதனால தான் சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, கல்லும் கரையிற வயசுன்னு. அவங்க விளையாடும் பொழுது மண் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா கூட கரைஞ்சிருமா. நம்ம உணவுப் பொருள் ஏதோ சாப்பிட்டு மண்ணில் விழுந்துரும், எடுத்துகிட்டு சும்மா அப்படியே தட்டிட்டு சாப்பிட்ருவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் இல்லை, ரொம்பவும் பயங்கரமாக சுத்தப்படுத்துகிறோம். ஆனால் இன்றைக்கி தான் ஜீரணமாக மாட்டேங்குது. அன்னைக்கு அதை எடுத்து சாப்பிட்டு ஜீரணமாச்சு. அப்போ கல்லையும் கரைக்கக்கூடிய மாதிரி தான் நமக்கு வடிவமைப்பு இருக்குது. நீங்கள் பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஏதாவது கியரு பற்சக்கரம் ஏதாவது இருக்குதா? ஏன் இந்த இடத்துல கியரு பற்சக்கரம்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, அரைக்கிற மிஷினில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டரு, அரவு மிஷினுக்கு நீங்கள் வந்து மிளகாப்பொடி அரைக்க கொண்டு போகிறீங்கல்ல, அங்கே அந்த மிஷினில் எல்லாம் பாருங்கள், எல்லாத்துலேயும் அந்த பிளேடு இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே இரைப்பைக்குள்ளே ஏதாவது பிளேடு வச்சு அனுப்பியிருக்கிறாரா நமக்கு? கிடையாது. ஆனால் இதை அரைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் என்ன அப்படின்னா அங்கே ஆசிட்ஸ் தான். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி இருக்குது. ஒரு மிக்சியில் நீங்கள் வந்து ஒரு தேங்காய் சட்னி வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயை அப்படியே வந்து பீஸ் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தூள் தூள் ஆக்கி அப்புறம் தான் நான் இதுக்குள்ளே போட்டு அரைக்கிறோம். கரெக்டுங்களா?
ஏன் அப்படி? இப்போ இந்த மிக்சி புதுசு, நம்ம போய் வாங்கும் பொழுது கூட இது வந்து எத்தனை வாட்ஸ்ப்பா அப்படின்னோம். இது வந்து எழுநூற்றம்பது வாட்ஸுங்க. இதுக்கு மேலே இருக்கா? எண்ணூற்றம்பது வாட்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே தௌசண்ட் வாட்ஸ் இருக்குதுங்க. ஓ சூப்பர், அப்போ அதே கொடுங்க அப்படின்னோம். அப்போ ஆயிரம் வாட்ஸ் தௌசண்ட் வாட்ஸ் உள்ள ஒரு மிக்சி, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளேடு, இரும்பு பிளேடு, சரிங்களா? அது இது போக ஒரு அம்மா வேறு இதுக்கு நான் கேரண்டி, இதுக்கு நான் கேரண்டி வேறு சொல்லியிருக்கு. இவ்வளவு கேரண்டி இருந்தும் நான் ஒரு தேங்காயை நம்ம அப்படியே முழுசாக போட்டு அரைக்க முடியல. அரைக்கிற மாற்றம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு தான் அரைக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு ஐயாயிரரூவா நம்ம சொந்தமாக காசு போட்டு வாங்கினதுனால. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே உள்ள உறுப்பு, இரைப்பை, சிறுகுடல், இதுக்குள்ளே ஏதாவது இது மாதிரியான பிளேடு இருக்கா, அல்லது ஏதாவது இந்த மாதிரி வைண்டிங் சுற்றின காயில் இருக்கா, ஹெவி வைண்டிங் இருக்குதா? எதுவுமே கிடையாது. அது நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சதுனால என்ன பண்ணிட்டோம்னா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு நீயே அரைச்சிக்க அப்படின்ற மாதிரி உள்ளே கொடுத்துட்டோம். அவ்வளோதான் விஷயம். அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணோம் பாருங்கள், இந்த மிக்சிக்கு எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டோம்ல, நம்மளுடைய மனித உடலில் பல் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பல் எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? உங்கள் இரைப்பை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செரிமானம் ஆகணும், அரைக்கணும்னா இந்த பல்லை பயன்படுத்தணும். அப்போ பல் நல்லா அப்படியே வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே அனுப்பும். ஆனால் நம்ம அன்றைக்கி சாப்பிடும் பொழுது பல்லை பயன்படுத்துறதே இல்லையே. எல்லா உணவுகளும் இதற்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட எல்லா உணவுகளும் பல்லை முழுசாக பயன்படுத்தினா மட்டும்தான் முழுங்கவே முடியும். அப்படி தான் உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அன்னைக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் அரிசி எடுத்துக்கிட்டால் கூட அன்றைக்கி வந்து ஐஆர் இருபது, ஐஆர் எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த அரிசிகள் ஃபுல்லாக வந்து ஹார்டாக இருக்கும். இன்றைக்கும் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த மட்டை அரிசி, சிகப்பு அரிசி இப்போ நமக்கு கிடைக்குது. இப்போ தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகர் சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, சரி பண்ணுறது எப்படி, அப்போ மட்டை அரிசி சாப்பிடுங்க, சிவப்பு அரிசி சாப்பிடுங்கன்னு சொல்லி இப்போ தான் மக்கள் திரும்ப கொஞ்சம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான அரிசிகள் எல்லாமே ஹார்டாக தான் இருக்கும். நீங்கள் மென்னா மட்டும்தான் உங்களால் முழுங்கவே முடியும். அப்புறம் தானே அரைக்கிறது. உள்ளே முழுங்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், பல்லில் நல்லா மென்று அதை வந்து கட் பண்ணி சின்ன சின்ன பீஸ் ஆக்கி உள்ளே முழுங்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய ரைஸ் எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்கணும் அப்படியே. ஆமாம், பொன்னி எல்லாமே பொன்னி, கர்நாடகா பொன்னி, கேரளா பொன்னின்னு சொல்லி எல்லாமே என்ன பண்ணிக்கிறோம்னா எல்லாம் பொன்னிகள். அது பூரா சாஃப்டாக இருக்குது, அல்வா மாதிரி இருக்குது. நம்ம பல்லை பயன்படுத்த தேவையே இல்லை. நேராக உள்ளே வைக்கிறோம், நாக்கில் வைக்கிறோம், லபக்குன்னு உள்ளே முழுங்கிடுறோம், பல்லில் அறப்படுறதே இல்லை. உங்களுடைய செரிமான மண்டலம் முதலில் உங்களுடைய பல்லிலிருந்து தான் துவங்குது. உங்களுடைய வாய், உதடு, பல், நாக்கு இங்கேருந்து தான் ஆரம்பித்து அப்படியே போய் சிறுகுடல் வரைக்கும் போகுது.
அப்போ இங்கேயே நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே தப்பாக ஆரம்பிச்சிட்டோம்னா எப்படி இருக்கும்? ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் தானே. முதல் கோணலை முதல்ல சரி செய்யுங்க. இங்கே நம்ம முதல்ல நல்லா அரைங்க. அப்போ இந்த மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த பிளேடு அரைக்கிறது பாருங்கள், அது மாதிரி இங்கே முதல்ல பல்லு முதல்ல கட் பண்ணி சின்ன பீஸாக அனுப்பணும். அப்படி தான் உள்ளுக்குள்ளே அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து வேலை பார்க்குது. அப்போ உள்ளே போகுது. இப்போ இங்கே அரைக்கிறது ஏதோ பல்லு மெண்டு சாப்பிட்றதுக்கு கட் பண்ணி போடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னாங்க. நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னா ஏதோ நல்லா மென்று சாப்பிட்டோன்னா நல்லா ஜீரணமாகி அதனால் அப்படியே வயசு கூடும், அதெல்லாம் ரெண்டாவது கட்டம். நீங்கள் பல்லு மென்று சாப்பிடும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த பிட்யூட்டரி கிளாண்டு இந்த இடத்துல டக் டக் டக்குன்னு அந்த துடிப்பு வந்து வரும். இங்கே போய் இங்கே போய் அந்த ஆக்ஷன் ஸ்டிமுலேஷன் ஆகும். பிட்யூட்டரி கிளாண்டை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவீங்க நொறுங்க தின்னா. பிட்யூட்டரி கிளாண்ட் ஆக்டிவேட் ஆனால் உங்களுடைய எண்டோக்ரைன் எல்லாமே வந்து சுரக்கும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால தான் ஜீரண மண்டலத்தை இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணி இதை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இங்கேருந்து இந்த கிளான்ஸ் எல்லாம் சிக்னல் போனால் தான் எல்லா கிளான்ஸும் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா கிளான்ஸும் நல்லா ஒர்க் பண்ணும். பேன்கிரியாஸ்லேருந்து பேன்கிரியாட்டிக் ஜூஸ் நல்லா சுரக்கணும்னா இங்கேருந்து இந்த கிளாண்டு ஆக்டிவேட் ஆகணும். பித்த நீர்லேருந்து பித்த பித்தப்பையிலிருந்து இந்த பித்த நீர் வந்து சர்க்குலேட் ஆகி வரணும்னா இங்கேருந்து சிக்னல் போகணும். கல்லீரலேருந்து பித்த நீர் சுரக்கணும்னா இங்கேருந்து போகணும். இண்டஸ்டைனில் இண்டஸ்டினல் ஜூஸ் சுரக்கணும்னா இங்கேருந்து சிக்னல் போகணும். அப்போ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர் கனெக்ஷனில் இருக்கிறாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போகணுன்னா இங்கே பல்லுலேருந்து அந்த சிக்னல் போகணும். இங்கேருந்து உங்களுடைய அந்த உணவு அரைக்கிறத ஆரம்பிங்க, பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் உமிழ்நீரை கலந்து சாப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்களா. உமிழ்நீர் அப்படின்றது தான் அந்த செரிமானத்துக்கான ஃபஸ்ட்டு ஆசிட். ஆமாம், இந்த உமிழ்நீர் கலக்கப்பட்ட உணவு நல்ல சத்துக்களாக மாறும் அப்படின்றாங்க. இங்கே உமிழ்நீர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடின்னு சொல்லிகிட்டே சில ப்ரிப்பரேஷன் நம்ம வந்து பண்ணுவோம். அப்படி தான் முன்னாடிலாம் பண்ணாங்க. அப்படியே தலைவாழை இலை போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இலையை கூட இப்படி தான் அந்த அமைப்பில் போடணும்னு வச்சு ஒரு சின்ன இனிப்பு ஃபஸ்ட்டு ஒரு இனிப்பு வச்சுருப்பாங்க. அந்த இனிப்பு எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செரிமான மண்டலம் உடனே ஸ்டார்ட் ஆகும். ஆஹா, அடுத்தது சாப்பாடு வரப்போகுது அப்படின்னு. அப்போ அந்த இனிப்பை சாப்பிட்ட உடனே உங்களுடைய உமிழ்நீர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு தேவையான ஆசிட்ஸை சுரக்க ஆரம்பிச்சிடும். அதான் விஷயம். இது பாருங்கள், பயங்கரமான ஆசிட் டைரெக்டாக அது வாயில் சுரந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம வாயில் புண்ணு வரல. ஆனால் நீங்கள் பசி எடுத்து சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா அந்த ஆசிட் டைரெக்டாக வந்து நம்மளுடைய வாயை புறம் புண்ணு பண்ணிடுது. அதான் யோசிக்கணும். அந்த சமயம் சுரக்கக்கூடிய ஆசிட் நமக்கு வந்து உணவை செரிமானம் பண்ணுவதற்கு பயன்படுது. அப்போ பசின்ற உணர்வு வந்த உடனே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக இங்கேருந்தே ஜீரணமாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எதுக்கு வயிறை போய் குறை சொல்லி கிடக்கணும்? வயிறு திம்முன்னு இருக்குது, சரியாக அரைக்கலை, இங்கேருந்தே நீங்கள் கொடுக்கலையே. அதான் சொன்னேன், முதல் கோணல் முற்றிலும் கோணல். இங்கே முதல்ல சரியாக ஆரம்பிங்க. இனிமேல் இந்த உணவு முறை ஆரம்பிக்கப்படும் பொழுது இப்போ சாப்பாடு எடுத்து வாயில் வச்சுட்டிங்கன்னா இங்கே வந்து அரைச்சி இந்த உமிழ்நீர் கலக்கப்படும் வரை இந்த கை அடுத்த சோறை அள்ளக்கூடாது. இப்போ இருந்து கடைபிடிங்களேன்.
கைங்க தான் இருக்கணும். எடுத்து வாயில் வைக்கிறோம், மெல்றோம், நம்மளுடைய கை கீழே இருக்கணும். மென்று அதை நல்ல நொறுங்கலாக்கி கூழ்களாக்கி உள்ளுக்குள்ளே இறங்குற வரைக்கும் இருக்கணும். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உணவை குடி நீரை கடி அப்படின்னாங்க. ஆமாம், உணவை குடிக்கணுமா? உணவை குடிக்கணும்னா இங்கே நீங்கள் நல்லா அரைப்பட்டு உமிழ்நீர் கலந்தால் மட்டும்தான் குடிக்க முடியும். ஆனால் நம்ம இங்கே எடுத்து இங்கே வாயில் வச்ச சோறில் அடுத்த உருண்டை இங்கே ரெடி ஆகிட்டே இருக்கும். ரெடி ஆனோன்னா என்ன சொல்லும், இங்கேருந்து உடனே கை மூலமாக பிரெயினுக்கு வந்து ஒரு சிக்னல் போகும். இப்போ டக்குன்னு முழுங்க சொல்லு, அடுத்த ரோடு லோடு ரெடி ஆயிடுச்சு, டக்குன்னு உள்ளே அனுப்பணும். உடனே லபக்குன்னு அரையும் குறையுமா மெல்றதுக்குள்ளே டபக்குன்னு முழுங்கிரும், அடுத்து எடுத்துருவோம். எல்லாமே டேஸ்ட்டாக சாப்பிடணும். இந்த உணவை நான் ரசித்து சாப்பிடணும். இந்த உணவுக்காக நான் வந்து இத்தனை கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த கடையில் வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் உணவுக்காக மெனக்கடக்கூடிய நபர்கள் இருக்கிறீங்க. ஆனால் அந்த இடத்துல உட்காந்து உணவை நல்லா ரசித்து ருசித்து நிதானமாக உங்களுடைய நாக்கின் மூலமாக உணரப்பட்டு கொடுத்தீங்களான்னு பாருங்கள், கொடுக்கல. அங்கே போய் டக்கு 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 டக்குன்னு உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அதனால தான் மீண்டும் அந்த சுவை உங்களுடைய நாக்கில் கேட்குது. ஆஹா, அந்த டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, இன்னொரு நாளைக்கு அந்த பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு கேட்குது. ஒரே நாள் நல்லா உங்களுடைய நாக்கில் வச்சு அந்த சுவைகளை நல்லா ரசித்து உறிஞ்சு கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்ற ஆசை போயிடும். கரெக்டாக இருக்கும் அப்படின்றோம், போதும். அதுக்கப்புறம் ஒரு திரும்பவும் எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த சுவையை கேட்கும், அவ்வளோதான். அப்போ சுவை அறிந்து சுவையை வந்து நம்மளுடைய உமிழ்நீர் மட்டும்தான் உணருமே தவிர வயிறு உணராது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே நல்லா சுவை அறிந்து சாப்பிடுங்க. ஒன்று, உள்ளுக்குள்ளே நம்மளுடைய வயிறு செரிமானம் பண்ணணும்னா ஏற்கனவே சொன்னேன், பிளேடு எதுவுமே கிடையாது. அங்கே ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுகளை உடைக்கப்பட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா சிறுகுடலுக்குள்ளே அனுப்பிடும். இங்கே பித்த நீரும் கணைய நீரும் இன்டெஸ்டினல் ஜூஸும் சேர்ந்து தான் இந்த இடத்துல அரைக்கணும். இவங்கெல்லாம் சரியாக அரைக்கணும்னா இந்த இத்தனை உறுப்புகளும் நமக்கு சூப்பராக இருக்கணும். அதாவது கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், கணையம், பித்தப்பை, இரைப்பை, இவங்க எல்லாமே சூப்பராக சீராக இயங்கணும். இப்படி ஒரே மாதிரியாக இவங்க இயங்குனா செரிமானம் சரியாக நடக்கும். ரைட். அப்போ அதுக்கு என்னங்க பண்ணலாம்? நான் ஏற்கனவே சொன்னேன், உணவை இங்கேருந்து நம்ம சாப்பிடும் பொழுதே சா நம்ம கவனத்தோடு சாப்பிடுங்க. சாப்பிடும் பொழுது நீங்கள் அந்த பேசிக்கிட்டே சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருங்க. அப்போ தான் செரிமானம் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். ரைட்டு. அதுக்கப்புறம் இங்கே என்ன தடை ஏற்படுது அப்படின்னம்னா, உள்ளுக்குள்ளே இவங்கெல்லாம் சரியாக அந்த ஃபங்க்ஷனில் சரியாக ஒரு சில ஆசிட்ஸ் அனுப்பலை அப்படின்னா, அவங்க ஃபங்க்ஷன் ஸ்லோவாக இருக்குதுன்னா உள்ள கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது. நீங்கள் சாப்பிடும் பொழுது ஆ ஆணு வாயை திறந்து சாப்பிடும் பொழுது நேரடியாக கேஸ் உள்ளே போகுது. இந்த காற்று தான் ஒரு உணவை கெட்டு போக செய்கிறது. அப்போ உள்ளுக்குள்ளே போன உணவு, இந்த தேவையில்லாத வெளியிலேருந்து வந்த காற்று, உள்ளுக்குள்ளேயே உருவான கேஸு எல்லாம் இந்த உணவை அதனுடைய தரத்தை மாற்றிடுது. கேஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த கேஸ் உங்களுடைய செரிமானத்தை தடை செய்யும். பாருங்க, கேஸ் உருவாயிருச்சு, சரியாக வந்து செரிமானம் ஆகலைங்க, பார்த்தா உடம்புல ஃபுல்லாக கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அப்போ தேவையில்லாத அந்த காற்று வந்ததனுடைய விளைவு தான் அது. அப்போ அந்த காற்றை பூரா நம்ம வந்து வெளியேற்றுற மாதிரி விஷயங்களை பண்ணணும். இந்த ஆர்கனை ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி பண்ணணும். உங்களுடைய ஜீரண மண்டலம் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அதை வந்து கரைச்சிரும்.
இதற்கு நம்ம என்ன பண்ணலாங்க? வீட்டிலேயே ஒரு அருமையான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இந்த டிப்ஸை மட்டும் கொஞ்சம் ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜீரண மண்டலம் சூப்பராக ரெடி ஆயிரும். என்ன பண்ணுங்க? அதாவது நம்மளுடைய ஜீரணத்திற்கு ரொம்ப அருமையான நபர் யார் அப்படின்னா சீரகம் தான். சீரகம் உடலை சீர் பண்ணக்கூடிய ஒரு, அதாவது அகத்தை சீர் செய்யக்கூடியதனால் அதற்கு பேர் சீரகம் அப்படின்னாங்க. இந்த சீரகத்திலேயே ரெண்டு சீரகம் வேறு, பெருஞ்சீரகம் சிறுஞ்சீரகம். இது எல்லாமே செரிமானத்துக்கு பயன்படுறது தான். அப்போ இந்த சிறுஞ்சீரகம் சரி பெருஞ்சீரகம் சரி நமக்கு செரிமானத்துக்கு பயன்படக்கூடியது. இதை எடுத்துக்கங்க. சின்ன சீரகமும் நம்ம வந்து எடுத்துக்கணும், பெரும் சீரகமும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது கூட இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன சேர்க்கணும்னா ஓமம். ஓகே, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துங்க. இதை நல்லா அப்படியே வந்து கொஞ்சம் பொன் வறுவலாக வறுத்து அதை அரைச்சி பவுட்ரு பண்ண போகிறோம். இது கூட நம்ம கொஞ்சம் கருஞ்சீரகமும் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது கூட கொஞ்சம் கருஞ்சீரகம், அதுவும் அதே போல் ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூனே எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஓமம், எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்களேன். ஒரு ரேஷியோக்காக சொல்கிறேன், ஈக்குவல் ரேஷியோ தான் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை பொன் வறுவலாக அரைச்சி அப்படியே வந்து ஒரு பவுட்ரு பண்ணிடலாம். ஓகே, பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. டப்பாவில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்களோ அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி வார்ம் வாட்டரில் இதை முதல்ல வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து அப்படியே வந்து சாப்பிட்றலாம். அல்லது ஒரு ஸ்பூன் டைரெக்டாக வாயில் போட்டு கலந்துடலாம். பொதுவாக சாப்பாடுக்கு பின்னாடி தான் இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அப்போ தான் செரிமானம் ஆகும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் முன்னாடி எடுங்கப்ப என்ன மாற்றம் இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ள செரிமான மண்டலம் முழுவதும் ஒழுங்குபடுத்தப்பட்டுரும். பா உள்ளே வர்றாங்கப்பா, ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் நீங்கள் வந்து சாப்பிட்டா கூட போதுங்க. உள்ளே ரெடி ஆயிரும். நல்ல பசியும் சூப்பராக எடுக்கும். இவர் உள்ளே போயிட்டாருன்னா பசியும் சூப்பராக எடுக்கும், ஏன்னா காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் சூப்பராக செரிமானம் வாங்குங்க. அகத்தை சீர் செய்யக்கூடிய சீரகத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்து அதை நீங்கள் அங்கே உள்ள கேஸை வந்து ரிலீஸ் பண்ணி வெளியேற்றுறதுக்குன்னு சொல்லி பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அதை விட பெட்டர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளையிலேருந்தே ட்ரை பண்ணுங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் சாப்பிட போகிறோமோ, நல்லா எப்போல்லாம் ஹெவி மீல் சாப்பிட போகிறீங்களோ அப்போல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு கொண்டு போயிருங்க. ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட போகிறீங்க, ரைட்டு, கொண்டு போயிருங்க. முன்னாடியே ஒரு ஒரு ஸ்பூன் வெது வெதுப்பான டம்ளரில் ஒரு வெதுப்பான தண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் கலந்து சாப்பிட்லாம். அல்லது டைரெக்டாக வாயில் போட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் வாயில் வச்சு கொப்பளித்து முழுங்கிருங்க. அந்த ஒரு அரை டம்ளர் தண்ணியும் குடிச்சிருங்க. இதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு நல்லா பசிக்கும், உள்ளே உள்ளே போய் ரெடி ஆகிட்டு பசிக்க எடுக்க ஆரம்பிக்கும். சாப்பிடுங்க. நன்கு பசி எடுத்து சாப்பிட்டால் அந்த உணவு நன்கு செரிமானமாகும். நம்ம எல்லாரும் சாப்பிட்றது இப்போ என்னென்னா டயத்தை பார்த்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பத்து மணி ஆயிடுச்சு, ஐயோ ரெண்டு மணி ஆயிடுச்சு, ஐயோ நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டயத்தை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். டயத்துக்கும் உள்ளுக்குள்ளே சுரக்கக்கூடிய ஆசிட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஆசிட்டுக்கும் செரிமானத்துக்கும் தான் சம்மந்தம் இருக்கே தவிர டயத்துக்கும் செரிமானத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த ஆசிட்டை நல்லா சுரக்க செய்யணும்னா நீங்கள் முன்னாடியே சீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் ஓமத்தையும் கருஞ்சீரகத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா ஆசிட்டும் சூப்பராக சுரக்கும். கருஞ்சீரகம் உங்களுடைய கல்லீரலை தூண்டி பித்த நீரை சரியாக சுரக்க செய்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆமாம். ஓமம் அதுபோல் அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவுகளை பூரா வெளியேற்றி சிறுகுடலை தூண்டக்கூடிய வேலையும் பண்ணிடும். சீரகம் பெருஞ்சீரகம் உங்களுடைய சிறுகுடல், உங்களுடைய இரைப்பை, உங்களுடைய பேன்கிரியாஸ், கணையம் இதெல்லாம் தூண்டி விட்டு அங்கேருந்து சுரக்கக்கூடிய ஆசிட்லாம் சுரக்க செஞ்சிடும். மிக வேகமாக சீராக இயங்கும். இப்படி சாப்பிடுவதற்கு முன்னால் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வயிறு கல்லையும் கரைக்கக்கூடிய தன்மை பெறும். உங்களுடைய செரிமான மண்டலம் சரியில்லாமல் இப்போ கம்முன்னு திம்முன்னு உப்பிசமாக இருக்குதுன்னா இப்படி முன்னாடி எடுத்துகிட்டு மட்டும் சரி பண்ணி பாருங்கள், மீண்டும் உங்களுடைய பழைய செரிமான மண்டலத்தை பெறலாம். இதை சரியாக கடைபிடித்து உங்களுடைய செரிமான மண்டலத்தை சீர் செய்தால் உங்களுடைய பல நோய்கள் குணமாகும். அப்படி செரிமான மண்டலத்தை சீர் செய்து பல நோய்களை குணப்படுத்த வாழ்த்துக்கள். நன்றி.